காரில் வெளிமாநில மதுபாட்டில் கடத்திய மூன்று பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. திண்டுக்கல் மதுவிலக்கு போலீசார் நடவடிக்கை. புதன்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பி முருகன் உத்தரவின் பேரில் கடந்த எட்டாம் தேதி சார்பு ஆய்வாளர் ஜெய்கணேஷ் மற்றும் காவலர்கள் நத்தம் அருகே லிங்கவாடி பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது காரில் வெளிமாநில மதுபான பாட்டில்களை கடத்தி வந்த காரைக்காலைச் சேர்ந்த ரகுபதி வயது முப்பத்தி இரண்டு, கரூரைச் சேர்ந்த முத்துக்குமரன் வயது முப்பது, நத்தம் பரளிப்புதூரைச் சேர்ந்த முருகன் வயது ஐம்பத்தி நான்கு ஆகிய மூன்று பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து தொள்ளாயிரம் வெளிமாநில மதுபாட்டில்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த மூன்று பேரின் குற்ற நடவடிக்கையை ஒடுக்கும் பொருட்டு மதுவிலக்கு அமலாக்க பிரிவு எஸ்பி சந்திரசேகரன் அறிவுறுத்தலின் பேரில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பரிந்துரையின் பேரில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் ரகுபதி, முத்துக்குமரன், முருகன் ஆகிய மூன்று பேரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து திண்டுக்கல் மதுவிலக்கு காவல் நிலைய ஆய்வாளர் லாவண்யா, பொறுப்பு சார்பு ஆய்வாளர் ஜெய்கணேஷ் மற்றும் காவலர்கள் மூன்று பேரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.